பொதுவாக நமக்கு தெரியும், விசேடமாக அண்மை காலமாகவே வடபகுதியில் இந்த வாள்வெட்டு கும்பல், அதே போன்று கத்துவெட்டி கும்பல், அதே போன்று மக்கள் மீதியான ஒடுக்குமுறை இவ்வாறான செயல்படுகின்ற கும்பல் ஒன்று இருந்தது என்பது எல்லோருக்கும் தெரியும். அது ஆபா குரூப் என்பார்கள். உண்மையிலேயே இதில் இருந்து இந்த மக்களை மீட்டெடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அப்போ அந்த தேவை நிமித்தமாகவே இன்றைக்கு இந்த செவ்வந்தியினுடைய கைதியோடு சேர்ந்து அதில் வடபகுதியில் உள்ளவர்களும் தொடர்பு கொண்டிருக்கின்றார்கள். அப்போ அந்த தொடர்புகளை தேடி போகின்ற பொழுது இன்னும் பல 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 புதிய தகவல்கள்லாம் வெளியே வந்து கொண்டிருக்கின்றது. அப்போ அந்த வெளியே வர தகவல்களை வைத்து பார்க்கின்ற பொழுது உண்மையிலே இங்கும் கூட பெரிய ஒரு வலைப்பின்னல் இருக்கின்றது. அப்போ அந்த வலைப்பின்னல் அனைத்தையும் கண்டுபிடித்து முறியடித்து பூண்டோடு இந்த போதைப்பொருள் செயற்பாட்டை முடிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அரசாங்கத்தினுடைய செயற்பாடு. முற்றுமுழுதாக இந்த போதைப் பொருளிலிருந்து வடக்கில் இருக்கின்ற இளைஞர் யுவதிகளை மீட்கின்ற நடவடிக்கை நாங்கள் எடுத்து வருகின்றோம்.